SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, உதவி கிடைக்காமல் உயிர் போகும். சாது ஒருத்தர் மலைப்பகுதியில குதிரை மீது வந்து கொண்டிருந்தார். அவர் வரும் வழியில பாதையின் ஓரமாக ஒருத்தன் மயங்கி கிடந்தான். அவனை கண்ட சாது குதிரை மேலிருந்து கீழே இறங்கினாரு. அவனை அசைத்து பார்த்தாரு. அவன் அசையாமல் கிடக்கவே தனது குதிரையின் பக்கவாட்டில் தொங்கிய குடுவையில் இருந்து நீரை எடுத்து அவன் முகத்தில் தெளித்து வாயில் பூட்டினார். மயக்கம் தெளிந்து கண் விழிந்த அந்த நபர் மெல்ல பிடித்து தூக்கி குதிரை மீது ஏற்றினார். குதிரை மீது உட்கார்ந்த மறுகணமே அவன் அந்த குதிரையின் கடிவாளத்தை உலுக்கவும் குதிரை தட தடவென்று பறந்தோடி மறைந்து விடுச்சு அங்கிருந்து. திகைத்து போனாரு சாது. அவருக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. சில நொடிகள் கழித்து அவருக்கு புரிந்தது அது திருடன் என்பது. இதுவரை அவன் நடித்துள்ளான் அப்படிங்கிறதும் அப்பதான் அவருக்கு தெரிய வந்தது. குதிரை இல்லாததால இரவு முழுவதுமே மெல்ல நடந்து வீட்டை அடைந்தவர் சில தினங்கள் கழித்து சந்தைக்கு குதிரை வாங்குறதுக்காக போனார். அங்க குதிரைகள் விற்கும் இடத்துல அந்த திருடன் இவரது குதிரையுடன் நின்று கொண்டிருந்தான். சாது மெல்ல சென்று அவனது தோளை தொட்டார். திரும்பி பார்த்த சீடன் பேயறைந்தது போல நின்று கொண்டிருந்தான். சாது மெல்ல சிரித்தார். சொல்லாதே அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. திருடனுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. திருடன் மிரண்டான். எது என்ன என்று சம்பந்தம் இல்லாம உளறிக்கொண்டே இருந்தான். சாது சொன்னாரு, குதிரைய நீயே வச்சுக்கோ, ஆனா நீ அதை அடைந்த விதத்தை யார்கிட்டையுமே சொல்லாத. மக்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது தெரிய வந்தா எதிர்காலத்துல உண்மையிலேயே யாராவது சாலையில் மயங்கி விழுந்து கிடந்தால் கூட உதவுறதுக்கு முன்வரவே மாட்டாங்க. நான் இந்த குதிரையை இழந்ததால எனக்கு ஏற்படும் இழப்பை பற்றி நான் கவலைப்படவே இல்லை. காரணம், சில தினங்கள் உழைத்து சம்பாதித்து வேறு ஒரு குதிரையை என்னால வாங்கிவிட முடியும். தீயவன் நீ ஒருத்தன் தவறு செய்ததால நல்லவர்கள் பலருக்கு காலாகாலத்துக்குமே அந்த உதவி கிடைக்காமலே போய்விடக்கூடும். உனக்கு இப்பொழுது நான் சொல்கிறது புரிகிறதா அப்படின்னு சொன்னாரு சாது. திருடனோட கண்கள்ல கண்ணீர் வழிந்து ஓடிச்சு. திருடன் மனம் திருந்தினது மட்டுமில்லாம அந்த சாது கிட்டேயே சிஷ்யனாவும் சேர்ந்தாரு. இன்றைய காலத்துல பொய்யான விஷயங்களை சொல்லி உதவி கேட்பவங்க ரொம்பவே அதிகமாயிட்டாங்க. இதனால உண்மையாவே கஷ்டப்படுறவங்களுக்கு போய் சேர வேண்டிய உதவிகள் கூட நியாயமா போய் சேராமலேயே போயிடுது. ஏன்னா எல்லார் மனசுலயுமே சந்தேக பார்வைகள் அதிகமாகவே ஆயிடுச்சு. குறுகிய லாபங்களுக்காக நல்ல கோட்பாட்டுகளை சிதைத்து விடக்கூடாது. நல்லவர்களையும் நல்ல நட்பையும் நம்ம எப்பவுமே இழந்து விடவே கூடாது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.